தேமுதிக தலைவர் மறைந்த விஜயகாந்த் பிறந்தநாளை முன்னிட்டு தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள மாவட்ட தலைமை அலுவலகம் முன் இருபத்தி ஐந்தாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி அளவில் கட்சி கொடியேற்றி மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள தேமுதிக மாவட்ட தலைமை அலுவலகம் முன் மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நகர செயலாளர் முருகராஜா முன்னிலையில் தேமுதிக தலைவர் மறைந்த விஜயகாந்த் பிறந்தநாளை முன்னிட்டு தேமுதிக கட்சி கொடியேற்றி அன்னாரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அன்றைய தினம் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தேமுதிக தேனி மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.